அத்திகிரி அருளாளர் அடிபணிந்தோன் வாழிய, அருட்கட்சி நம்பியுரை ஆறுபெற்றோன் வாழிய, பக்தியுடன் பாடியற்றை பகர்ந்திட்டான் வாழிய, பதின்மலர்களை உட்பொருளை பரிந்து கற்றான் வாழிய, பிரமகள் மாறன் அடி தொழுதொழிந்தோன் வாழிய, தொல்பெரிய நம்பிதரன் தோன்றினான் வாழிய, இத்திரையில் ஆதினால் சிறக்க வந்தோன் வாழிய, சீர்பெரும்புதூர் முனிவன் திருவடிகள் வாழிய, எண்டிசையன் இளையாழ்வார் தாசன் வாழிய, இருபத்து நால்வர்க்கு எண்ணான் குறைத்தான் வாழிய, பண்டை மறையத் தெரிந்த பாடியத்தோன் வாழிய, பரகாலன் அடியிணை பரமோவன் வாழிய, பண்டமிழ் நூல் நம்மாழ்வார் சரணானான் வாழிய, தாரணியும் விண்ணுலகும் தானுடையோன் வாழிய, வெண்டிரைசூழ் பூதூர் எம்பெருமானார் வாழிய, சித்திரையில் செய்ய திருவாதிரையோன் வாழிய, சீராரும் எதிராசர் திருவடிகள் வாழி, திருவரையச் சாத்திய செந்துவராடை வாழி, ஏராரும் செய்ய வடிவப்பழகும் வாழி, தோர் போராத இலங்கிய முன்னூல் வாழி, இணைத்தோள்கள் வாழி, தோராத துய்ய செய்ய முகச்சோதி வாழி, தூமுறுவல் வாழி, துணை மலர்கண்கள் வாழி, ஈராறு திருநாமம் அணிந்த எழில் வாழி, இனித்திருக்கோடழி ஞானமுத்திரை வாழிய, அருசமயச் செடியதனை அடியதத்தான் வாழிய, தொடர்ந்து வரும் குதிரொட்டுகளை அறத்துடந்தான் வாழிய, செருகலியச் சிறிதுமரத் தீர்த்து விட்டான் வாழிய, தென்னரங்கர் சைவம் முற்றம் திருத்தி வைத்தான் வாழிய, பரதனின் புலனத்தம் வாய்மொழிந்தான் வாழிய, மாறன் உரை செய்த தமிழ்மறை வளர்த்தோன் வாழிய, பரம நற்பெரும்பூதூர் அவதரித்தான் வாழிய, அழகார் மெதிராசர் அடியணைகள் வாழிய, சங்கர பாஸ்கர யாதவ பாட்ட பிரபாகர தங்கள் மரம் தாய் பரவாலியர் மாய்புரமென்று சதுமறை வாழ்ந்திடுநாள், கங்கலி இங்கினி வீறு நமக்கிலையென்று மிகத் தளர்நாள், மேடின் அஞ்சுமை யாரும் எனத் துயர் விட்டு விளங்கிய நாள், மங்கையராளி பராங்குசமுன்னவர் வாழ்வு முளைத்திடுநாள், மன்னிய தென்னரங்காபுரி மாமலை மட்டும் உகந்திடுநாள், செங்கையல் வாவிகள் சூழ்வயல் நாளும் சிறந்த பெரும்பூதூர் சீமானிளையாழ்வார் வந்தருளிய நாள் திருவாதிரை நாளே.